வணக்கம், வாழ்க வளமுடன். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு நியூமராலஜி, அதாவது ALP Numerology. தமிழில் நியூமராலஜிக்கு என்ன சொல்வோம்? எண்ணியல் அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ணியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நேமாலஜின்னு ஒன்று இருக்குது, அது பெயரியல் ஜோதிடம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் இருக்குது, இதனால் பலன் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவில் இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. இப்போது இந்த உலகத்தில் மனிதனுக்கு ஜோதிடம் கணிக்க முடியும். அதுவும் அவரோட பிறப்பு நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் சம்பந்தமான துல்லியமான தகவல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டால் மிக துல்லியமான ஜோதிடங்களை, விதிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை உருவாக்க முடியும். மற்ற உயிரினங்களுக்கோ அல்லது உயிரற்ற பொருட்களுக்கோ ஜாதகம் கிரியேட் பண்ண முடியாது, ஜாதகத்தை உருவாக்க முடியாது. உயிருள்ள பொருட்களுக்குத்தான் ஜாதகம்ங்கிறது உருவாக்க முடியும். விலங்கினங்கள், அதாவது ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு தாவரங்கள் முதலிய ஜீவன்களுக்கு ஜாதகத்தை கிரியேட் பண்ண முடியாது. ஏன்னா மனம் என்ற ஒரு விஷயம் எந்த உயிருக்கு செயல்படுகிறதோ அந்த உயிருக்குத்தான் நம்ம ஜாதகம் கணிக்க முடியும். அப்படி மனம்ங்கிற ஆறாவது அறிவு செயலாற்றுவது மனிதனிடத்துல மட்டும்தான். அதனால மனிதனுக்கு ஜாதகம் கிரியேட் பண்ண முடியும். மற்ற விலங்கினங்களுக்கோ பறவை இனங்களுக்கோ நீர்வாழ் உயிரினங்களுக்கோ உயிரற்ற பொருட்களுக்கோ நம்மால் ஜாதகத்தை உருவாக்க முடியாது. சரிங்களா? முண்டேன் அஸ்ட்ராலஜி எனப்படக்கூடிய ஒரு நாட்டுக்கே ஜாதகம் பார்க்கறது, உலகத்துக்கே ஜாதகம் பார்க்கறது, இதெல்லாம் இருக்குது. அது எவ்வளவு தூரம் சரியாக இருக்குங்கிறத மக்களோட கருத்துக்கே நம்ம விட்டுறலாம். இப்போ நம்ம ALP ஜோதிடத்தில் நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் பல்வேறு விதமான பொருட்களை யூஸ் பண்ணுறோம். மொபைல் யூஸ் பண்ணுறோம், வெஹிக்கிள்ஸ் வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து நிறுவனங்களுக்கு பெயர் வைக்கிறோம், நம்ம வீட்டுக்கு பெயர் வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பல்வேறு விதமான விஷயங்களில் ஈடுபாடு கொள்கிறோம். இது எல்லாமே நம்ம ஜாதகத்திற்கு ஏற்றதாக இருக்கிறதா, பொருந்தி வருகிறதா அப்படிங்கிறத நியூமராலஜி படி பார்க்க முடியும். அதாவது மனிதனுக்கு மனிதன் தான் பொருத்தம் பார்க்க முடியும், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் திருமண பொருத்தம் பார்க்க முடியுங்கிறதெல்லாம் இல்லை. ALP software எனப்படக்கூடிய ALP ஜோதிட மென்பொருள் அது வந்து உங்களுக்கு பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அந்த ஃப்ரீ சாஃப்ட்வேர்லேயே ஐயா வந்து நியூமராலஜிக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த நியூமராலஜி ஆப்ஷனில் போயிட்டு உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி இவற்றை கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகம் கிரியேட் ஆகிறதோட உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறதும் வந்துடும். உங்கள் பெயரை கொடுக்கும் பொழுது உங்கள் பெயருக்கான லக்னமும் அங்கே வந்து குறிப்பிடப்படும். இப்போது இதை கிரியேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கம்பேட்டபிலிட்டி எது வேணால் பார்க்கலாம். இப்போ ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க, என்ன பிராண்டு வாங்கினா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மொபைல் பிராண்டு, நம்ம ஒரு பிராண்டு நேம் சொல்ல வேண்டாம். இப்போ ஒரு பிராண்டு வாங்க போகிறீங்க, அந்த பிராண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பிராண்டை வந்து நீங்கள் வந்து கம்பேட்டபிலிட்டி பார்க்குற இடத்துல டைப் பண்ணணும். அதாவது அந்த பிராண்டோட நேம் என்னவோ, அஃபிஷியல் நேம் என்னவோ அதை அப்படியே நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணிங்கன்னா அந்த நேமுக்கு ஒரு லக்னம் கிரியேட் ஆகும். அந்த நேமுக்கு ஒரு லக்னம் கிரியேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு வந்து மகர லக்னம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற அந்த மொபைலுக்கு வந்து தனுசு லக்னம் வருதுன்னு வைங்க. அப்போது உங்களுக்கு கம்பேட்டபிலிட்டி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கம்பேட்டபிலிட்டி அதாவது இணக்கம் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், அதை தான் ஆங்கிலத்தில் கம்பேட்டபிலிட்டிங்கிறோம். அது வந்து பொருத்தம் இருக்கா, இணக்கம் இருக்கான்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து அதில் வரக்கூடிய தகவல்கள், அதில் வரக்கூடிய கால்ஸ், மெசேஜஸ் எல்லாமே அவ்வளவு லாபகரமானதாகவோ சந்தோஷகரமானதாகவோ திருப்தி தரக்கூடியதாகவோ இருக்காது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ என்ன பண்ணலாம்? சரி, அந்த பிராண்ட் இல்லை, வேற ஒரு பிராண்டு அப்படின்னு போடும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு அந்த பிராண்டு வந்து உங்களுக்கு மீன லக்னமாக வருது அப்படின்னா அருமையாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா தகவல் தொடர்பு எனப்படக்கூடிய கம்யூனிகேஷனே மூன்றாம் பாவகம்தான். அப்போ உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் பாவகமாக அந்த மொபைல் பிராண்டோட லக்னம் வரும் பொழுது அது உங்களுக்கு லாபகரமானதாக, தகவல் தொடர்பை எளிதாக அடையக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ அந்த மொபைல் பிராண்டை நீங்கள் வாங்கலாம். இது உதாரணத்துக்கு நான் மொபைல் பிராண்டு சொல்கிறேன். இது போல் நீங்கள் உபயோகிக்கிற எல்லா பொருட்களுக்குமே உங்கள் ஜாதகத்தோட கம்பேட்டபிலிட்டி பார்க்க முடியும். வெஹிக்கிள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் நிறுவனத்தோட பெயர், உங்கள் வீட்டோட பெயர், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கம்பேட்டபிலிட்டி பார்க்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ நிறைய பேர் வெவ்வேறு காரணங்களுக்காக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த சேனலோட நேம் கூட உங்களோட ஜாதக ரீதியாக உங்களுடைய நடப்பு ஏஎல்பி லக்னத்திற்கு சரியான இடத்துல வருதா, அது லாபகரமாக இருக்கா அப்படிங்கிறத நியூமராலஜி எப்படி கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சு அது மாதிரி நீங்கள் நேம் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இப்போது சாதாரணமாகவே நம்மளுடைய ஏஎல்பி லக்னத்திற்கு 1, 5, 9 பாவகங்களை லக்னமாக கொண்டவர்கள் நம்மளோட இணக்கமாக இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க, நமக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஏஎல்பி லக்னத்திற்கு 3, 7, 11 பாவகங்களை ஏஎல்பி லக்னமாக கொண்டவர்கள் ரொம்ப நட்பாக இருப்பாங்க, ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க, ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஏஎல்பி லக்னத்துக்கு 2, 6, 10 ஸ்தானங்களை ஏஎல்பி பாவகமாக கொண்டவர்கள், அதே போல் நம்மளுடைய ஏஎல்பி லக்னத்திற்கு 4, 8, 12 லக்னங்களை கொண்டவர்கள் நமக்கு வந்து அவங்க நன்மையே செய்யணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது.
அவங்க நமக்கு நன்மையை கருதி செய்கிற விஷயங்கள் கூட நமக்கு அது கேடாய் வந்து முடியும். அவங்களால நமக்கு எந்த நன்மையும் இருக்காது. அவங்களால நமக்கு மன உளைச்சல், பொருளாதார நஷ்டம், பிரச்சனைகள், வம்பு வழக்கு, தீராத கடன், தீராத நோய், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். திருமண பொருத்தம் பார்க்கையில ALP to ALP பொருத்தம் அப்படிங்கிறது தான் முதன்மையான பொருத்தமாக பார்க்குறோம். ஒரு மணமகனோட ஏஎல்பிக்கு ஒரு மணமகளோட ஏஎல்பி 6 8ஆகவோ 2 12ஆகவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படை விதி. இதே தான் மற்ற உறவுகளுக்கும். இப்போ நம்ம குழந்தைகளுக்கோ, நம்ம தாய் தகப்பனாருக்கோ, நம்ம சகோதர சகோதரிகளுக்கோ, நண்பர்களுக்கோ, அலுவலகத்தில் உடன் பணிபுரியவர்கள், அலுவலகத்தில் நம்மளோட மேலதிகாரியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கம்பேட்டபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி கம்பேட்டபிலிட்டி மாறக்கூடிய வாய்ப்பு லக்னம் வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒருக்க மாறும் பொழுது எல்லோருக்குமே வரும். அந்த காலகட்டங்களில் அந்த கம்பேட்டபிலிட்டி இல்லாத நபர்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும், எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்வதற்கு ஜாதகம், ஜோதிடம் அருமையான வழிகாட்டியாக இருக்கிறது. அதே போல உயிரற்ற பொருட்களை நாம் உபயோகிக்கும் பொழுது அந்த பொருட்களால் நமக்கு நன்மை கிடைக்குமா, அந்த பொருட்களால் நமக்கு லாபம் கிடைக்குமா, அந்த பொருட்களால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா, இதெல்லாமே கண்டுபிடிக்க முடியுமானா ALP numerology மூலமாக கண்டுபிடிக்க முடியும். அதே போல் நான் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறேன், எனக்கு இன்டர்வியூவில் கூப்பிட்ருக்காங்க, அந்த கம்பெனியில் வேலைக்கு போகிறேன். அல்லது எனக்கு ஒரு கம்பெனியில் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிட்டேன், அந்த கம்பெனிக்கு நான் வேலைக்கு போகலாமா, அந்த கம்பெனி வந்து என்னுடைய ஜாதகத்துக்கு ஒத்து வருமா, அந்த கம்பெனியில் போனால் எனக்கு வேலை மிக எளிமையாக இருக்குமா, சம்பளம் நல்லபடியாக கிடைக்குமா, ஒர்க் பண்ணுற அட்மாஸ்பியர் நல்லபடியாக இருக்குமா, என்னுடைய மேலதிகாரி அனுசரணையாக இருப்பாங்களா, ப்ரொமோஷன்ஸ் எனக்கு சீக்கிரம் கிடைக்குமா, இதை மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் அந்த நிறுவனத்தோட பெயர் உங்களோட ஜாதகத்தோட கம்பேட்டபிலிட்டியோட இருக்கணும், ஒத்திசைவாக, இணக்கமாக, பொருத்தமாக இருக்கணுங்கிறது முக்கியம்.
அப்போ அப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அதுக்காக அந்த கம்பெனியில் கிடைச்ச வேலையை விட்டுறக்கூடாது. அப்போது அந்த கம்பெனியில் நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆலோசனைகளையும் நம்ம ALP numerology படி கொடுக்க முடியும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறோம். ஒரு நண்பர் வந்து ALP லக்னமாக துலாம் லக்னம் போய்கிட்டு இருந்தது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட டூ வீலர் கம்பெனியோட ஒரு மாடலை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு 4 வருடமாக அந்த பைக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனால் அவருக்கு லக்னம் மாறுது, துலா லக்னத்திலிருந்து விருச்சிக லக்னமாக மாறுது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவர் யூஸ் பண்ணுற அந்த டூ வீலர் பிராண்ட், அந்த டூ வீலர் பிராண்டோட மாடல், அந்த குறிப்பிட்ட மாடல் நேமு, அதாவது அந்த இருசக்கர வாகனத்தோட மாடல் நேம் வந்து அதுவும் துலா லக்னம்தான். அப்போ இவர் அந்த துலா லக்னம் போய்கிட்டு இருக்க காலகட்டத்தில் துலா லக்னமாக பெயருள்ள ஒரு வாகனத்தையே வாங்குறாரு. அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவருக்கு போய்கிட்டு இருக்கு லைஃபு. ஆனால் இவருக்கு 10 ஆண்டுகள் முடிஞ்சு இவருக்கு வந்து விருச்சிக லக்னம் மாறுது. இந்த பைக் வாங்கி 4 வருஷம் ஆகுது. இப்போ இவருக்கு விருச்சிக லக்னம் வந்த உடனே அதுவரை நல்லா போய்கிட்டு இருந்த டூ வீலர் அடிக்கடி வேலை வைக்க ஆரம்பிக்குது. போகிற இடத்துல பாதியில் நிற்கிது, பிரேக் டவுன் ஆகுது, நிறைய செலவு வைக்குது. ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அப்போது வண்டியில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஆனால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள். அப்புறம் அந்த வண்டியில் போனாலே அவருக்கு வந்து ஒரு தடவை ஹெல்மெட் போடாமல் போய் மாட்டி ஃபைன் கட்டுறாரு. ஒரு தடவை வந்து நோ என்ட்ரியில் போயிட்டாரு, ஃபைன் கட்டுறாரு. ஒரு தடவை என்ன ஆகிப்போச்சு, நோ பார்க்கிங்கில் போய் தெரியாதனமாக வண்டியை நிறுத்திட்டார். வண்டியை டோ பண்ணி தூக்கிட்டாங்க. கொண்டு போய் வண்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நிறுத்திட்டு கோர்ட்டில் போய் ஃபைன் கட்டி எடுக்க சொல்லிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக பிரச்சனை. அதுவும் இந்த லக்னம் மாறி உடனே பிரச்சனை. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது அவருக்கு 4ஆம் பாவகமும் கொஞ்சம் சரியாக இல்லை தான். ஏன்னா 4ஆம் பாவகமும் பிரச்சனையாக இருந்தால் தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும் ஜாதக ரீதியாக. 4ஆம் பாவகம்ங்கிறது வாகனங்களை ரெப்ரசன்ட் பண்ணுற பாவகம். அந்த 4ஆம் பாவகம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3ல் இருக்குது.
நாலாம் பாவக அதிபதி வந்து 3ஆம் இடத்துல இருக்கார், அதாவது 4க்கு 12ல இருக்கார். அப்போ அதனால இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குதானா நடக்குது. ஆனால் ஏன் அந்த வண்டியின் மூலமாகவே நடக்குது? அவர் வீட்டில் கார் இருக்கு, அந்த கார் மூலமாக பிரச்சனை வரல. அவர் வீட்டில் இன்னொரு டூ வீலர் இருக்கு, அந்த டூ வீலரில் போகும்போது பிரச்சனை வரல. குறிப்பிட்ட இந்த டூ வீலர் மட்டுமே எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருக்கு. அப்போ அவர் கேட்கும் பொழுது கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், நாலாம் பாவகம் உங்களுக்கு சரியா இல்லை சார், அப்போ இந்த டைமில் இப்படி தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கங்க. ஏன் ஹெல்மெட் போடாமல் போனது உங்கள் தப்பு தான், நோ என்ட்ரியில் போனது உங்கள் தப்பு தான், நோ பார்க்கிங்கில் கொண்டு வண்டியை பார்க் பண்ணது உங்கள் தப்பு தான், இதில் வண்டியை வந்து நீங்கள் குறை சொல்லக்கூடாது சார், நம்ம தான் நம்ம நாலாம் பாவகம் சரியில்லைன்னா நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவரோட கேள்வி என்னன்னா, இப்போ நாலாம் பாவகம் பிரச்சனைன்னு தானே சொல்கிறீங்க, அப்போனா காருனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னொரு டூ வீலர் இருக்குது அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்கூட்டி மாதிரி வச்சுருக்காரு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இந்த பைக்கில் மட்டும்தான் பிரச்சனை வருது, அப்போ என்ன காரணம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு எனக்கு நியூமராலஜியில் பார்த்துருவோன்னு தோணுச்சு. அப்புறம் தான் அவரோட ஜாதக டீட்டெயில் கொடுத்துட்டு நம்ம நியூமராலஜி சாஃப்ட்வேரில் அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட டூ வீலர் மாடல் நேம் கொடுக்கும் பொழுது இவருடைய லக்னம் வந்து விருச்சிகமாகவும் அந்த வண்டியோட லக்னம் துலாமாகவும் வருது. அப்போ தான் நமக்கு வந்து அது தெளிவாக புரியுது, இங்கே நியூமராலஜியும் வேலை செய்யுதுங்கிறது புரியுது. அப்போ நம்ம என்ன சொன்னோம், இந்த வண்டி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, முடிஞ்சால் இதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வேற உங்கள் லக்னத்துக்கு ஆப்டான நேம் உள்ள ஒரு மாடல் வாங்கிக்கங்க. அப்படி இல்லையா இந்த வண்டி தான் சேல் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அது இருக்கட்டும் வீட்டில், மற்றவங்க யூஸ் பண்ணட்டும், நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இன்னொரு வெஹிக்கிள் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, டூ வீலர், இன்னொரு டூ வீலர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம அவருக்கு ஆலோசனை சொன்னோம். இப்படி ஒரு மொபைல் யூஸ் பண்ணால் என்ன பிரச்சனை வரும், ஒரு வெஹிக்கிள் யூஸ் பண்ணால் என்ன பிரச்சனை வரும், இப்படி உயிரற்ற பொருட்களால் கூட நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை செய்து கொள்ளும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். அதற்கு ALP numerology software நமக்கு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இதனை நமக்கெல்லாம் அளித்துள்ள நம்முடைய வாக்குயோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.